கனடாவில் எலித்தொல்லை அதிகமாக காணப்படும் நகரங்களின் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இதில் டொரண்டோவில் மிக அதிகமான எலித்தொல்லை இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒன்டாரியோவின் பல நகரங்கள் இந்த பட்டியலில் முதல் பத்து இடங்களுக்குள் இருப்பதாகவும் இவற்றுள் மிசிசாகா, ஒட்டாவா, ஸ்காபரோ ஆகிய இடங்கள் இடம் பிடித்திருப்பதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம் முதல் கடந்த ஜூலை முப்பத்தோராம் தேதி வரை மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளின்படி இந்த தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. அதிக மக்கள் தொகையுள்ள நகரங்களில் அதிக எலி பிரச்சினை இருக்கும். மனிதர்களின் உணவையே எலிகள் ஆதாரமாக கொண்டிருப்பதால் இவ்வாறு நடக்கிறது. கடந்த ஆண்டு மிகவும் மிதமான குளிர்காலம் இருந்ததாலும் எலிகள் அதிகரித்துள்ளன என்று ஓக்கின் கனடா நிறுவனத்தின் உயர் அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். வீடுகளுக்குள் எலிகள் நுழையக்கூடிய இடங்களை முறையாக மூட வேண்டும் எனவும் இடங்களை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கனடாவில் எலித்தொல்லை இருக்கும் இடங்களில் டொரண்டோ முதலிடத்தில் இருப்பதோடு ஸ்காபரோ ஒன்பதாவது இடத்தில் இருக்கின்றமை கவனிக்கத்தக்கது.